Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருந்திருக்கிறார். பாவேந்தர், முழு விவரங்களை விரிவாக வழங்கலாம்.
வணக்கம். தென்னிந்திய பகுதிகளுக்கு மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருவதனால இன்றைக்கு பாத்தீங்கன்னா நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாளை தினம் பாத்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், தமிழகத்துல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம். அதன் தொடர்ச்சியாக தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்ல, வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் மலைப்பகுதிகளில் மழைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10 மற்றும் 11ஆம் தேதிகள்ல தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தை ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் பார்க்கும்போது ஓரிரு இடங்கள்ல இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், ஒரு சில இடங்கள்ல அதிகபட்ச வெப்பநிலை 32 முதல் 33 ஃபாரன்ஹீட் செல்சியஸ் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக சில இடங்கள்ல 25 செல்சியஸ் முதல் 26 ஃபாரன்ஹீட் செல்சியஸ் வரை அந்த வெப்பமானது இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்பது பெருமளவில் இல்லைனாலும் காற்றின் வேகத்தை பொறுத்து மீனவர்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. எனவே வருகிற 13ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மின்னல் இருக்கும் அதே பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரே நாளில் மட்டும் ஒன்பது மாவட்டங்கள் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் காலையிலிருந்தே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடிய சூழல் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இரவு நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, Throw a little at it. Omax, Vest and Briefs.